ரொம்ப நாள் கழிச்சு என் கூட காலேஜ்ல படிச்சவங்க ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணி அவங்க நேம சொல்லிட்டு, என்ன அடையாளம் தெரியுதா, ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க அந்த அளவெல்லாம் பயப்பட வேண்டாம், மறக்கவே இல்லை, உங்களை ஞாபகம் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னேன். பேசி ரொம்ப நாள் ஆனதும் கொஞ்சம் பழைய கதைகள்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் தான் சொன்னாங்க, இப்படி என் பொண்ணுக்கு பர்த்டே, எனக்கு வந்து ஒரு கேக் வேணும், என்னை வந்து கூடங்குளத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஆனா நான் அஞ்சு கிராம் வரைக்கும் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. நானும் ஓகேன்னு சொல்லி கேக்கெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு நல்ல நேரம் போல அவங்க என்னைக்கு கேக் கேட்டாங்களோ அன்னைக்கு தான் எங்க அம்மா அப்பா வந்து அவங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்கு போற மாதிரி இருந்துச்சு. அப்ப இதுதான் நல்ல வாய்ப்புன்னு சொல்லி அப்பாட்ட கேட்டேன். அப்பா கொண்டு போய் கொடுத்துருவீங்களான்னு சொல்லி கேட்டேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து ஈஸியா இந்த கேக்கை வந்து அவங்களுக்கு டெலிவரி பண்ணியாச்சு. ரெண்டாவது கேக் பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜில வெனிலா கேக்கு தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவோட பொண்ணு தான். அவங்க கூட படிக்கக்கூடிய ஏதோ ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள் போல. அப்ப வந்து நான் காலேஜுக்கு எடுத்துட்டு போவேன்க்கா, நீங்க வந்து எனக்கு காலைல ஒரு ஏழரை மணி போல கிளம்புவேன், அப்ப எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா, நான் அப்படியே காலேஜ் பஸ்ல கொண்டு போயிருவேன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கேட்ட மாதிரியே கேக்கை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சிம்பிள் டிசைன் தான், பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. இந்த ரெண்டு கேக்கும் பிடிச்சதுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிருங்க.